ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நாங்கள் தான் உங்கள் Immanfamily. So இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எந்த இது DMart, அதாவது இது குமரன் சாவடியில் இருக்கு.
DMart.
ஸோ இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ.
டிமார்ட்ல வந்து இது வந்து குடோனு. ஸோ இங்க எல்லாமே லோ பிரைஸ் தான். எது எது எந்தெந்த பிரைஸ்ன்னு நான் உங்களுக்கு லிஸ்ட் கொடுக்குறேன். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்து பாருங்க.
ஓகே வாங்க. இன்னொன்று சொல்ல மாட்டேன், இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இந்த கப்பல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாங்கள் இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஆ இதான் அது மாதிரி இது வாங்கிருக்கு.
Thirty five.
இப்போ இப்போ நீ டிமார்ட்ல பாத்தீங்கன்னா, இல்ல இப்போ டிமார்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. பிஸ்கட் எடுத்தாலும் ஆஃபரு, டிஷர்ட் பேண்ட் எது எடுத்தாலும் ஆஃபர். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆனா பூந்தமல்லி.
இப்போ வந்து நீங்க வந்து இந்த குமரன் சாவடி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாவு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த பிஸ்கெட்டு எவ்வளவு எமாச்சு? ஆ அறுபது ரூபாய்.
அறுபது ரூபா.
அறுபது ரூபாய் பிஸ்கெட்டு நீங்க முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கலாம். ஐயோ சார், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க. அப்படியே வாங்க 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 வாங்க. கொஞ்சம் ஒத்துக்கல, நூத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கலாம். வாங்க வாங்க வாங்க.
மேம்
ஆ
நூத்தி இருபத்தஞ்சு. ஆனா எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஆஃபர்.
பிளஸிங்க பார், ஹாய் சொல்லு.
எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஒன்லி. அதுல ஒன்லின்னு போட்டுருவாங்க.